So time and work base பண்ண மாதிரி ஒரு கேள்வி. X வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேலையில 1/4 பகுதியை 10 நாட்கள்ல முடிக்கிறாங்க. Y வந்து 40% ஆஃப் வேலையை 40 நாள்ல முடிக்கிறாங்க. Z வந்துட்டு 1/3 வேலையை 13 நாட்கள்ல முடிக்கிறாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் யார் அந்த வேலையை செஞ்சு முடிப்பாங்கன்னு கேட்குறாங்க. ரைட், ஒவ்வொருத்தரும் ஒரு சம் பார்ட் ஆஃப் ஒர்க்கை முடிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படிங்கிற அவங்களுடைய efficiency கொடுத்துருக்காங்க. இதுல யார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வேலையை ஃபர்ஸ்ட் முடிப்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ரைட், ஸோ இப்போ X வந்து 1/4 வேலையை தான் 10 நாட்கள்ல முடிக்கிறாங்க அப்படின்னா மொத்த வேலைங்கிறது டோட்டல் ரேஷியோ 1ன்னு சொல்லலாமா? அப்போ ஒரு வேலை எவ்வளோ நாள்ல முடிப்பாங்க? மொத்த வேலையுங்கிறது தான் 1, 4/4 1ன்னு சொல்லுவோம். ரைட், ஜஸ்ட் கிராஸ் மல்டிபிள் பண்றது தான். அப்போ 10 × 4. ரைட், X வந்து அந்த வேலையை எவ்வளோ நாள்ல முடிக்கிறாங்க அப்படின்னா 40 நாள்ல முடிக்கிறாங்க. ரைட், இந்த இடத்துல நம்ம கிராஸ் மல்டிபிள் எழுதுற அளவு கூட தேவை கிடையாது. 4ல ஒரு பகுதி வேலையை 10 நாட்கள்ல முடிக்கிறாங்க அப்படின்னா 4 பகுதி வேலையும் 40 நாள்ல முடிக்கிறாங்கன்னு ஈஸியா சொல்ற ஒரு நம்பர் தாங்க. அடுத்து Y வந்து ஒரு வேலையினுடைய 40% 40 நாட்கள்ல முடிக்கிறாங்க அப்படின்னா 100% 100 நாட்கள்ல முடிப்பாங்க. ரைட், 10% 10 நாள்ல முடிப்பாங்க, 20% 20 நாள்ல முடிப்பாங்க. அப்ப 100% 100 நாட்கள்ல முடிச்சிருவாங்க. அடுத்து Z வந்து 3ல ஒரு பகுதி வேலையை 13 நாட்கள்ல முடிக்கிறாங்க அப்படின்னா 3 வேலையும் முடிக்கிறதுக்கு 39 நாட்கள் எடுத்துக்கிறாங்க. இப்ப இந்த டேட்டா மூலியமா யார் யார் எவ்வளவு எவ்வளவு நாள்ல அந்த வேலை முடிப்பாங்க அப்படிங்கிறத நம்மளால கண்டுபிடிக்க முடிஞ்சு. இப்ப யாரு சீக்கிரமா அந்த வேலையை முடிச்சிருக்காங்க, முதல்ல யார் அந்த வேலையை முடிச்சிருப்பாங்க அப்படின்னா இசட் முடிச்சிருப்பாங்க. ஏன்னா அவர் 39 நாட்கள்லயே முடிச்சிட்டாருங்க. Answer option C Z.